விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டத்தில் எழுபது அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல கிணறு ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் செட்டப் இருக்குது. அந்த ரூமுக்கு மேலே இருக்கிற சீட்டு ஸ்ட்ரக்சராகவே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறதா அந்த கிணறு பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபது அடி ஆழம் இருக்குது. மேலேருந்து கீழே ஒரு இருபத்தஞ்சி அடி தள்ளி தான் தண்ணி இருக்குது. ஒரு எழுபது அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்கு ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்துக்கு தண்ணீர் கொடுக்குற வகையிலான ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் இந்த இடத்துல பார்க்குறோம். வழக்கம் போல் நம்ம அதிகாலையிலே எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல தொடங்கிட்டோம். இந்த இடத்துல மூணு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டுக்காக ஒம்பது பேனல் நம்ம மோனோ கிறிஸ்டல் பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தி மூணு ஹெச்பி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே தரிசு நிலம் தான், இனி தான் ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் தான் மரக்கன்றுகள் போடணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. இது ரோட்டடியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் காமராஜ் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பேக் சைடு சேர்வக்காரம்பட்டி போகக்கூடியதான ரோட்டில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. விவசாய இடத்துக்கான முதலீடுக்கு பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு டூ ஹெச்பிக்கான மோட்ரு போட்டு ஒரு இபி பேமெண்ட் சர்வீஸ் பூந்தோட்ட சர்வீஸில் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இபி பில்லும் அதிகம் அப்படின்றதுனால அதிகப்படியாக ஆப்ரேட் பண்ணலை, தேவைக்கான தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பெரிய லெவலில் விவசாயம் பண்ணலை. இப்போ நம்ம அதை தான் சோலாரில் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு எழுபது அடி ஆழத்திற்கான கிணத்துக்கு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன், ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, நல்ல ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், அதுக்கான பேராமீட்டர் செட்டிங்ஸ், அதுக்கான சோலார் டிசைனில் மோட்டார் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் ஏ டு செட் ஒரு ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் மதுரை மாவட்டத்தில் காமராஜ் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பேக் சைடு சேர்வக்காரம்பட்டி போகக்கூடியதான ரோட்டில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. அநேக விவசாய இடங்களில் கிணறுகள் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வெளியே எடுக்கப்படாமலே கிடக்கு, விவசாயம் பண்ணப்படாமல் இருக்குது. அநேக விவசாய இடங்களில் ஆயில் இன்ஜின் மூலமாக நீண்ட வருடங்களாக தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. டீசல் செலவு பண்ணி அதுக்கான பராமரிப்பு செலவோட விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான இடங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். இது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி, மேனுவல் ஆன் ஆஃப், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் solar water pump system Tamil Nadu முழுவதும் அமைச்சு கொடுக்குறோம்.
எழுபது அடி கிணத்துக்கான மூன்று H P solar water pump installation இந்த இடத்துல மிஸ்டர் அனீஷ்குமார் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கேடெக் சோலாரை ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ரீச் பண்ணேன். எனக்கு வந்து இம்மிடியேட்டாக மறுநாளே வந்து கேடெக் டீம் வந்து என் இடத்த ரிவ்யூ பண்ணி இந்த இடத்துக்கு என்ன பண்ணலாம், இத்தனை ஏக்கருக்கு என்ன பண்ணலாங்கிற ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக என்னோடய இடம் வந்து நாலு ஏக்கரு. இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் சித்தூர் கள்ளிக்குடி தாலுகா. இது ஒரு நாலு ஏக்கர் இடம். இந்த இடத்துல நான் இப்போ தான் விவசாயம் பண்ணுறேன். நான் ஆக்சுவலாக ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறேன். என்னோடய பார்ட் டைம் ஹாபி தான் வந்து விவசாயம் பண்ணுறது. ஸோ கேடெக் டீமை ரீச் பண்ணோடனே அவங்க வந்து உடனே பண்ணலான்னாங்க. நான் தான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தள்ளி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களோட ஒர்க்கு. லைட்டிங் அரெஸ்ட்டு எல்லா இலையுமே எர்த்திங் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது கேடெக் நிறுவனத்து மூலியமாக ஏதாவது அணுகணும்னா அவங்க நான் கான்டாக்ட்டுக்கு இம்மிடியேட்டாக கால் பண்ணுங்கள், அவங்க இம்மிடியேட்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இம்மிடியேட்டாக உங்கள் சைட்டுக்கு ரிவ்யூ பண்ணணுன்னாலும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. யூஸ் it the கேடெக் நிறுவனம்.